Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, புதிர்கட்டங்கள் விடையாக வருமாறு இருக்கக்கூடிய ஒரு சொல்லை தான் நம்ம இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். இன்றைய புதிர்கட்டத்திற்கான கட்டங்களின் எண்ணிக்கை மொத்தம் 2. அதில் முதல் எழுத்து கொடுக்கப்பட்டிருக்கு சா அப்படிங்கிறது. மீதம் இருக்கக்கூடிய ஒரே ஒரு எழுத்தை நீங்கள் கண்டுபிடிச்சி அதை நமக்கு விடைய கமெண்ட் பாக்ஸில் அனுப்புங்க. இன்றைக்கான புதிர்கட்டத்திற்கான குறிப்பு இது. நம்ம கும்பிடுவோம், கும்பிடலாம். அதே மாதிரி பண்டிகை நாட்களில் நம்ம இந்த இடத்துக்கு போய் இவர்களை வணங்குவோம். வணங்குவோம் அப்படின்னா யாரை வணங்குவோம் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அதுதான் இன்றைக்கான புதிர்கட்டத்திற்கான குறிப்பு. கண்டுபிடிச்சு விடை அனுப்புங்க பார்ப்போம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.